பீகாரை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு தமிழகத்தில் பதினைந்தாயிரம் கொடுத்து ஆட்சியை பிடிப்பார்கள், சீமான் கணிப்பு. பீகாரில் சட்டசபை தேர்தலுக்கு பத்து நாட்களுக்கு முன்பாக மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்ததை போல் தமிழ்நாட்டிலும் நடக்க வாய்ப்புள்ளதாக நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கூடுதலாக பதினைந்தாயிரம் கொடுக்கலாம் என்று கூறிய சீமான், நமது பெண்களிடம் வங்கியில் கணக்கு ஆரம்பித்து வைத்துக் கொள்ள சொல்ல வேண்டும் என்றும் கூறியுள்ளார். பீகார் சட்டசபை தேர்தலில் என்டிஏ கூட்டணி இருநூற்றி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. பீகார் தேர்தல் வெற்றிக்கு முக்கிய காரணமாக கடைசி நேரத்தில் மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்ததுதான். அதாவது தேர்தலுக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பாக சுமார் ஒன்றரை கோடி மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் நேரடியாக போடப்பட்டது. இதனால் பெருவாரியான மகளிர் வாக்குகளை என்டிஏ கூட்டணி அறுவடை செய்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பீகார் சட்டசபை தேர்தலுக்கு பின் பாஜக தனது பார்வையை தமிழ்நாடு பக்கம் திருப்பி இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக இடம்பெற்றுள்ள நிலையில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று தொடர்ந்து பேசி வருகிறது. அதேபோல தமிழ்நாட்டில் எஸ் ஐ ஆர் பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இந்த பணிகளால் எத்தனை லட்சம் வாக்குகள் வாக்காளர் பட்டியலிருந்து விடுபட போகிறது என்ற விவாதம் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து சீமான் பேசுகையில், தமிழ்நாட்டில் பல காலமாக போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது மட்டும் போலி வாக்காளர்கள் இருப்பது போல் எஸ் ஐ ஆர் பணிகள் மேற்கொள்ளப்படுவது ஏன்? பீகாரை போல் தமிழ்நாட்டிலும் தங்களுக்கு வாக்களிக்காத நபர்களின் பெயர்களை நீக்க முயற்சி செய்கிறார்கள். ஒரு வீட்டின் வரவேற்பையும் என் படமோ தம்பி விஜயின் படமோ இருந்தால் அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு வாக்கு இருக்காது. அதனை எளிதாக நீக்கி விடுவார்கள். எஸ் ஐ ஆர் பணிகளுக்காக பாஜக சொல்லும் பொழுது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் வீட்டில் அவர்களுக்கு வாக்கு இருக்குமா? அதே போல பீகார் தேர்தலுக்கு ஒன்பது நாட்களுக்கு முன் மோடி மகளிரின் வங்கி கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் போட்டார் இல்லையா? அதே போல தமிழ்நாட்டில் பதினைந்தாயிரம் போடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நமது வீட்டில் உள்ள பெண்களிடம் வங்கியில் கணக்கு தொடங்க சொல்ல வேண்டும். பீகார் ஃபார்முலாவை பின்பற்றி அவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு பணம் கொடுக்க வேண்டியதுதானே. ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் உள்ளது. கூடுதலாக இரண்டு லட்சம் கோடி கடனாகிவிட்டு செல்ல வேண்டியதுதானே என்று தெரிவித்தார். மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.